அரசு புறம்போக்கு நிலத்திற்கு உங்கள் பெயரில் பட்டா எப்படி வாங்குவது என்பதை இந்த வீடியோவில் விரிவா தெளிவா பார்ப்போம். நம்மள பல பேர் அரசு புறம்போக்கு நிலத்தில் காலங்காலமாக குடியிருந்து வருவோம். ஆனா அந்த இடத்துக்கு உங்க பேர்ல பட்டா வாங்க முடியும் என்பது பலருக்கு தெரியவே தெரியாது. பட்டா வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்க முடியும். ஆனா அதுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும். இப்போ இந்த வீடியோவில் அது என்ன விஷயம்ங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு தயவு செய்து யாரும் அதான் அரசு புறம்போக்கு இடத்துக்கு பட்டா வாங்க முடியுமேன்னு தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. அரசு புறம்போக்கு நிலத்தை முக்கியமா இரண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. அதுல ஒரு வகை என்னன்னா ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு, அதாவது இங்கிலீஷ்ல அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆட்சேபனை உள்ள புறம்போக்குல என்னென்ன நிலம்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, முதல் முக்கியமா வாரது நீர்வழி புறம்போக்கு, அதாவது அதை இங்கிலீஷ்ல வாட்டர் கோர்ஸ் லேண்ட்னு சொல்லுவாங்க. இந்த நீர்வழி புறம்போக்குல எந்த மாதிரி இடம்லாம் அடங்கும்னா, இந்த குளம், குட்டை, வாய்க்கால், ஏரி, கண்மாய் இந்த மாதிரி அரசுக்கு சொந்தமான நீர்வழி பாதையில நீங்க குடியிருந்தீங்கன்னா நீங்க ஒருபோதும் உங்க பேர்ல அந்த லேண்டுக்கு பட்டா வாங்கவே முடியாது. அதையும் மீறி நீங்க நீதிமன்றத்திற்கு போய் அரசாணை எண் ஐநூத்தி நாற்பதின் கீழ் முறையிட்டாலும் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு உங்களை அகற்றிடுவாங்க. அகற்றியதோடு மட்டும் நிற்காது, தமிழக அரசு உங்கள் மீது கடுமையான நடவடிக்கையும் எடுக்கலாம். அடுத்து வேற எந்த வகையான நிலங்களை எல்லாம் அரசு ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலம்னு சொல்லுவாங்கன்னா, முதல்ல முன்னாடி சொன்ன மாதிரி நீர்நிலை புறம்போக்கு, அடுத்து மயானம், அதாவது இறந்தவர்களை அடக்கம் பண்ணுவதற்காக அரசு வச்சிருக்க நிலம், அடுத்ததா சாலை, அரசு ரோடு போட்டிருக்கும், அந்த ரோடு காலியா தானே இருக்குன்னு சொல்லி அதை ஆக்கிரமிச்சீங்கன்னா அதுக்கு ஒரு காலமும் நீங்க பட்டா வாங்க முடியாது. அடுத்து காடுகள், காடு சும்மா தானே கிடக்கு, இதுல போய் நம்ம உட்கார்ந்துருப்போம்னு சொன்னா அதுக்கும் நீங்க கண்டிப்பா பட்டா வாங்க முடியாது. அடுத்து அரசுக்கு சொந்தமான மேய்க்கான், அதாவது மாடுகள் மேய்க்கிற இடம், அத மாதிரி தோப்பு, அரசுக்கு சொந்தமான தோப்புகள். அடுத்ததா ஊருக்கு ஒரு களம்னு ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஊர் மக்கள் அறுவடை செய்த நெல்லை காயப்போட வைக்கிறதுக்காக அந்த இடம் இருக்கும். அந்த இடத்தை நீங்க ஆக்கிரமிப்பு செஞ்சாலும் கண்டிப்பா பட்டா வாங்க முடியாது. அடுத்ததா பவுண்டு நிலங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம விவசாய பகுதியில மாடுகள் மேய்ஞ்சிட்டுன்னா அதை கொண்டு அடைச்சி அதுக்கு அபராதம் விதிக்கக்கூடிய இடம் தான் பவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தையும் நீங்க ஆக்கிரமிப்பு செஞ்சீங்கன்னா பட்டா வாங்க முடியாது. இப்ப மேலே சொன்ன இடங்கள்ல நீங்க இருந்தீங்கன்னா எக்காரணத்தை இட்டு எந்த சூழ்நிலையிலும் நீங்க பட்டா வாங்கவே முடியாது. என்னையா எல்லா இடத்துக்கும் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, அப்ப எந்த இடத்துக்கு தாயா வாங்க முடியும்னு கேட்டீங்கன்னா அடுத்ததா சொல்லுதேன் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம ஆட்சேபனை உள்ள புறம்போக்க பார்த்தாச்சு. ஆட்சேபனை இல்லாத புறம்போக்குன்னு ஒண்ணு இருக்கு. அந்த வகையில உங்க இடம் இருந்ததுன்னா பட்டா தான். ஆட்சேபனையற்ற நிலப்பட்டியல்ல முதல்ல வாரது கிராம நத்தம். கிராம நத்தம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஊர்களையும் மக்கள் குடியிருப்பதற்காக நல்ல மேடான குறிப்பிட்ட சில பகுதிகளை அரசாங்கம் இது மக்கள் குடியிருப்பதற்கு உகந்த இடம்னு ஒதுக்கி இருக்கு. அதைத்தான் பாத்தீங்கன்னா கிராம நத்தம்னு சொல்லுவாங்க. இந்த கிராம நத்தத்துல அரசுக்கு சொந்தமான இடமும் இருக்கும். இந்த இடங்கள் ஒருவேளை காலங்காலமா உங்க அனுபவத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கு உங்க பேர்லயே நீங்க பட்டா வாங்க முடியும். ஆனா நிதர்சனமான உண்மை என்னன்னா, கிராம நத்தத்துல அரசுக்கு சொந்தமான இடங்கள் பெரும்பாலும் எங்கேயுமே காலியா இருக்காது. ஏன்னா அந்த இடங்களுக்கு ஏற்கனவே யாராவது பட்டா வாங்கியிருப்பாங்க. இந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்குல வேற என்ன வகையான இடங்கள்லாம் வரும்னா, புஞ்சை தரிசு, அப்புறம் நஞ்சை தரிசு, அதே மாதிரி அனாதீன இடங்களும் இந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் அடங்கும். இப்ப மேல சொன்ன இந்த வகையான இடங்கள்ல நீங்க குடியிருந்துகிட்டு வந்தீங்கன்னா அதுல உங்க பேருக்கு பட்டா வாங்கிக்கிடலாம். பட்டா வாங்கிக்கிடலாம்னு சொன்ன உடனே நீங்க ஒரு இருபது சென்ட் ஆக்கிரமிச்சு வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்க, இருபது சென்ட்டுக்கும் பட்டா தருவாங்களான்னா கண்டிப்பா தர மாட்டாங்க. ஒருவேளை கிராம பகுதியா இருந்தா நீங்க மூணு சென்ட்டுக்கு பட்டா வாங்கிக்கிடலாம். அதே இது நீங்க டவுன்ல இருந்தீங்கன்னா இந்த மூணு சென்ட்டுக்கும் கம்மியா தான் நீங்க பட்டா வாங்க முடியும். ஆனா கண்டிப்பா பட்டா வாங்கிடலாம். இந்த மாதிரி அரசு புறம்போக்கு நிலத்துல பட்டா வாங்கினவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க, மற்றவங்களும் பயன்பெறட்டும்.